ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் நாலு பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் அஞ்சாவது கணக்கு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு உணவு விடுதியின் மூன்றாம் தளத்தில் பிறந்தநாள் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நூற்றி இருபது ஆட்கள் எட்டு முறை மின் தூக்கி மின் தூக்கில் விழா நடைபெறும் இடத்திற்கு சென்றனர். மின் தூக்கி பனிரெண்டு முறை விழா நடைபெறும் இடத்திற்கு சென்றால் எத்தனை ஆட்கள் அங்கு சென்றிருப்பார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? மொத்தம் எட்டு முறை மின் தூக்கின்னு என்னது, லிஃப்ட் போயிட்டு போயிட்டு வருது. அந்த எட்டு உள்ள எட்டு முறை போயிட்டு வரும்போது எத்தனை ஆட்களில் பயணம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா நூற்றி இருபது. இப்போ பன்னிரெண்டு முறை அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு போயிட்டு அந்த லிஃப்ட்டு போயிட்டு போயிட்டு வந்தேன்னா எத்தனை ஆட்கள் மொத்தம் சென்றிருப்பாங்க அப்படின்னு தான் கீழே கேள்வியில் கேட்டிருக்கிறாங்க. இப்போ அதை அட்டவணை இல்லாமல் போடுறோம். ஆட்களோட எண்ணிக்கையும் மின் தூக்கி இயங்கிய எண்ணிக்கையும். மொத்தம் மின் தூக்கி எட்டு முறை போகும்போது நூற்றி இருபது ஆட்கள் போயிருக்கிறாங்க. இப்போ மின் தூக்கி பன்னிரெண்டு முறை போகும்போது எத்தனை ஆட்கள் அங்கே போவாங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ அதை எழுதிக்கலாம். மின் தூக்கி இயங்கிய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது ஆட்களோட எண்ணிக்கை எப்படி இருக்கும், அதிகரிக்கும். எனவே இது வந்து நேர் விகிதத்தில் உள்ள மாறிலி ஆகும். இப்போ இது நேர் விகிதனால formula X one by Y one equal to X two by Y two. X one வந்து நூற்றி இருபது தான் எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ. அப்போ நூற்றி இருபது பை எட்டு is equal to X by பன்னிரெண்டு. இதே என்ன குறுக்கு பெருக்கலாக பெருக்கும்போது எட்டு எக்ஸ் is equal to பன்னிரெண்டு பெருக்கல் நூற்றி இருபது. இல்லை இது எக்ஸ் is equal to பன்னிரெண்டு பெருக்கல் நூற்றி இருபது பை இந்த எட்டு இங்கே கொண்டு வந்துடும். அப்போ பை எட்டாட்டு மாறிடுது. இதை என்ன நம்ம அடி கொடுக்க போகிறோம். அடி கொடுத்தோம்னா நாலாயிரப்படை அடி கொடுத்தோம்னா ரெண்டு நாலு எட்டு, இங்கே மூணு நாலு பன்னிரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு ஜீரோ. அப்போ எக்ஸ் is equal to மூணையும் அறுபதையும் பெருக்கணும் அப்படின்னா மூ அறுபது நூற்றி எண்பது. அப்போ மொத்தம் எத்தனை ஆட்கள் அந்த விழாவிற்கு சென்றிருப்பாங்க அப்படின்னா தேர்ஃபோர் நூற்றி எண்பது ஆட்கள் விழாவிற்கு சென்றிருப்பர். அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.